Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போற படம் இப்போ தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் ரெட்டத்தலை. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல Arun Vijay ஹீரோ பண்ணியிருக்காரு. இந்த படத்தை கிரிஷ் திருக்குமரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி பாண்டிச்சேரியில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோயின் சித்தி இட்னானி பாண்டிச்சேரியில ஒரு ஹோட்டல்ல வெயிட்ரஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஏழ்மையானவங்க, சின்ன வயசுல இருந்தே அம்மா அப்பா இல்லாம கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க. இதனால அவங்களுக்கு பணத்து மேல அதீத ஆசை இருக்கும். அவங்கள மீட் பண்றதுக்காக ஹீரோ Arun Vijay வர்றாரு. அவரும் இந்த மாதிரி ஏழ்மையானவர் தான், சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பா இல்லாம வளர்ந்தவர். ஹீரோயினும் அருண் விஜயும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்துருப்பாங்க. ஹீரோயின் மேல அருண் விஜய்க்கு பயங்கரமான லவ் இருக்கும். இன்பிட்வீன்ல அவர் எங்கேயோ போயிட்டு ரிட்டர்ன் வந்திருப்பாரு. ஆஃப்டர் லாங் கேப்புக்கு அப்புறம் ஹீரோயினா Arun Vijay மீட் பண்றப்ப Arun Vijay ஹீரோயின்ட்ட மேரேஜ் பண்ணிக்கலாமா நம்ம ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. பட் ஹீரோயின் Arun Vijay அவரோட ப்ரொபோசலை ரிஜெக்ட் பண்றாங்க. காரணம், ரெண்டு பேருமே போரா இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டா லைஃப் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரிஜெக்ட் பண்றாங்க. நான் நல்லா பணம் சம்பாதிக்கிறதுக்காக பிரான்ஸ் போறேன் அப்படிங்கிற மாதிரியும் ஹீரோயின் சொல்லிடுறாங்க. Arun Vijay என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அங்க சடனா அருண் விஜய்க்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ல Arun Vijay ஒருத்தரை சந்திக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் ரெட்டத்தலை. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்துல பாசிட்டிவ்ஸ்ன்னு சொல்ற மாதிரி எனக்கு எதுவும் பெருசா தெரியல. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் மட்டும் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்ல இருந்துச்சு. இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கூட எனக்கு சில இடங்கள்ல சுமாரா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. Arun Vijay அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. பட் கிளைமேக்ஸ்ல அவரோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி தான் ஹீரோயினான சித்தி இட்னானி அவங்களுக்கு பர்ஃபார்ம் பண்றதுக்கு பெருசா ஸ்கோப் இருந்தும் அது அவங்க ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் நெகட்டிவ் போலீஸ் ஆஃபீஸரா வழக்கமா ஜான் விஜய் வராரு. அவரோட ஓவர் ஆக்டிங்கை கொடுக்குறாரு. சில இடங்கள்ல அவர் அதிகமா கெட்ட வார்த்தை யூஸ் பண்ற மாதிரி காட்டுறாங்க, அதுல மியூட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வசனங்களும் செயற்கையா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவரோட பர்ஃபார்மன்ஸ்னால. அதை தாண்டி வில்லன்களா வர ஹரீஷ் பெரடி, தானியா ரவிச்சந்திரன் எல்லாரும் சுமாரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல டைரக்டர் எந்த கேரக்டர்ஸையும் ப்ராப்பரா டிசைன் பண்ணவே இல்லை. இதனாலே இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப சுமாரா இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா இந்த படத்துல எல்லா கேரக்டரையும் நெகட்டிவ் கேரக்டரா டிசைன் பண்ணியிருக்காரு. இதனால நம்ம எந்த கேரக்டரோடையும் கனெக்ட் ஆக முடியல. ஏதாவது ஒரு கேரக்டர் நல்லவங்க மாதிரி காட்டியிருந்தா அவங்களோட நம்ம கனெக்ட் ஆயிருக்கலாம், அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவங்க பிரச்சனையில மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற மாரி ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி உருவாகி படத்தை என்கேஜ் பண்ணி பார்த்துட்டு இருந்திருக்கலாம். பட் இந்த படத்துல எல்லா கேரக்டர்ஸும் நெகட்டிவா இருக்கிறதுனால படம் பாட்டு ஓடிட்டு இருக்கு, நம்ம பாட்டு அதை பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கேரக்டர்ஸ் டிசைன்ல மெயினான கேரக்டர்னு சொல்லணும்னா இந்த படத்துல ஹீரோயின் கேரக்டர் தான் சொல்லலாம். ஏன்னா ஹீரோயினோட கேரக்டரால தான் இந்த படத்தோட ஸ்டோரி மூவ் ஆகுது. பட் அந்த கேரக்டரே இவங்க குழப்பமான கேரக்டர் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டர் பணத்து மேல அதிகமான ஆசையோட இருக்கு. ஹீரோ ஹீரோயினை உருக்கி உருக்கி லவ் பண்ணிட்டே இருக்காரு. பட் ஹீரோயின் ஹீரோவை கண்டுக்காம பணம் பணம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லிட்டு இருக்க ஹீரோயின் கேரக்டர் உருகி உருக்கி ஏன் Arun Vijay கேரக்டர் லவ் பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. அந்த மாரி ஹீரோ கேரக்டரையும் குழப்பி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேயும் சொதப்பல் தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாரி கேரக்டர்ஸ் ப்ராப்பரா டிசைன் பண்ணாதது, படத்துக்கும் லாஜிக்குக்கும் சம்மந்தம் இல்லாம சீன்ஸை வச்சிருக்கிறது. நெக்ஸ்ட் ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த லவ்ங்கிற பாண்டிங் ப்ராப்பரா காட்டாதது, வில்லன் கேரக்டரை ப்ராப்பரா டிசைன் பண்ணாது, கிளைமேக்ஸ்ல அல்டிமேட்டா ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறேன்னு டோட்டலா சொதப்பி வச்சதுன்னு இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே டோட்டலா ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் சூப்பரான ஸ்டோரி அவுட்லைன், டிஃப்ரெண்டான double acting story outline. But அதுக்கேற்ற ஸ்கிரீன் பிளேயை ப்ராப்பரா இவங்க பண்ணவே இல்லை. அதுல முக்கியமான பாயிண்ட்னா இந்த படத்துல இவங்க கேரக்டர்ஸை டிசைன் பண்ணது டோட்டலா சொதப்பலா தெரிஞ்சிச்சு. எல்லாரையும் நெகட்டிவ் கேரக்டர்ஸா காட்டினது மிகப்பெரிய சொதப்பல். இந்த படம் இப்ப தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. இந்த படத்துல வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சுமாரான படம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.